Hi guys, welcome back to Tamil Likes. இன்னைக்கு என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஐட்டனுடைய ஒரு புது அப்டேட். ஐட்டனுக்கு பார்த்தீங்கன்னா சப் இல்லாமல் இருந்துச்சு. ஸோ நம்ம வந்து இப்போ வந்து சப்பு வந்து வாங்கியிருக்கோம். ஸோ சப்பு வந்து கனெக்ட் பண்ண போகிறோம். பாட்டெல்லாம் கேட்டோம்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு நல்லா இல்லை, ஒரு பாஸெல்லாம் இல்லாமல் ஒரு நல்லா இல்லை. அதனால் நம்ம வந்து இந்த சப் பாஸ் டியூப் வந்து நம்ம வந்து கனெக்ட் பண்ணி நம்ம வந்து பாட்டெல்லாம் வந்துட்டு கேட்டு என்ஜாய் பண்ண போகிறோம், சரிங்களா? ட்ராவல் டைமில். ஸோ இப்போ இந்த சப்போட அன்பாக்சிங் தான் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க, சரிங்களா? வீடியோக்குள்ள போகிறதுக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாரும் வீடியோ போகலாம், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் எனேபிள் பண்ணி அப்போ நம்பர் எடுத்து சொல்லு. அப்போ கைஸ் வீடியோக்குள்ள போயிடலாம், வீடியோக்குள்ள போகலாம். கைஸ் இது பார்த்தீங்கன்னா சிம்பிள் அன்பாக்சிங் தான். அதனால் வந்து சீக்கிரமாக வந்து பண்ணிடலாம். ஆல்ரெடி பிரிச்செல்லாம் பார்த்துட்டு உங்களுக்காக நானே வந்து பேக் பண்ணியிருந்தேன். ஓகே கைஸ், இதுதான் நம்மளுடைய பாஸ் டியூப் ஹைட்ரா அப்படிங்கிற பிராண்ட், சரிங்களா? ஹைட்ரா தான் கொஞ்சம் இருக்கிறதுல ரிவ்யூ எல்லாம் பார்த்தோம், நல்லா இருந்தது மாதிரி இருந்துச்சு. ஸோ வாங்கின யூசர்ஸோட ரிவ்யூ எல்லாம் பார்த்தா நல்லா இருந்துச்சு. ஸோ நான் அது ஃப்ளிப்கார்ட்லேருந்து தான் வந்து வாங்கினேன், சரிங்களா? பாருங்க கைஸ், நம்மளோட பாஸ் டியூப் எப்படி இருக்குன்னு. ஓகே, இப்போ நான் அதை வெளில எடுக்கிறேன். இவன் தான் கைஸ் நம்மளுடைய ஹைட்ரா பிராண்டோடைய பாஸ் டியூப். இதுலேயே பார்த்தீங்கன்னா இம்பிள்ட்டாக உங்களுக்கு வந்துட்டு amplifier லாம் கொடுத்துட்றாங்க. டுவெல் வாட்ஸில் நம்ம வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம் பேட்டரியில் இது, சரிங்களா? டுவெல் வாட்ஸ் பேட்டரியில் வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். நம்ம கார் பேட்டரி தான். அதை கனெக்ட் பண்ணிவிட்டு நம்ம மியூசிக் சிஸ்டத்தில் வந்துட்டு கனெக்ட் பண்ணி நம்ம வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து சவுண்ட் குவாலிட்டி வந்துட்டு பார்க்கலாம், சரிங்களா? கைஸ் இதுதான் நம்மளுடைய ஹைட்ராவோடைய சப் சப்வூஃபர் பாஸ் டியூப் அப்படின்னு சொல்லலாம். நான் வந்து லோக்கல் கடையிலலாம் போய் விசாரித்து பார்த்தேன். அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் மாட்டுறதுக்கே பார்த்தீங்கன்னா starting five thousand six thousand தான் சப்போட விலையை. ஃபிட்டிங் சார்ஜ் வந்துட்டு எக்ஸ்ட்ரா ஒரு தௌசண்ட் ஆயிரும், செவன் தௌசண்ட் ருபீஸ் கிட்ட வந்துடும், சரிங்களா? நம்ம இது ஃப்ளிப்கார்ட்லேருந்து என்ன ரேட்டுக்கு வாங்கியிருக்கோம் அப்படின்னா இதோட ஒரிஜினல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா six thousand nine hundred ninety nine rupees வந்துட்டு ஒரிஜினல் ப்ரைஸு அதில் போட்டுக்கிறது. நம்ம வந்து ஆஃபர் ப்ரைஸில் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு தான் நம்ம வந்து வாங்கியிருக்கோம், சரிங்களா? ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா வர்த்துள்ளே ஒரு ப்ராடக்ட் நம்ம வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம ஆஃபர் ப்ரைஸில் வந்து வாங்கியிருக்கோம் ஃப்ளிப்கார்ட்டில்.
ஸோ நான் வாங்கின ப்ராடக்ட் லிங்க்கெல்லாம் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்களும் வேணா போய் பை பண்ணிக்கோங்க. இதோட சவுண்ட் குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறது நம்ம வந்து ஃபிட்டிங் பண்ணதுக்கு அப்புறமேட்டு தான் நமக்கு தெரியும். நான் கஸ்டமர் ரிவ்யூ எல்லாம் போய் பார்த்தா அதெல்லாம் நல்லா இருக்குன்னு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் இந்த பிராண்டு நான் வந்து தேடி வாங்கினேன், சரிங்களா? இதோடைய குவாலிட்டியெல்லாம் நம்ம வந்து ஃபிட்டிங் பண்ணதுக்கு அப்புறமேட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? இது ஒரு vlog மாதிரி இந்த வீடியோ கண்டினியூ ஆகும். நீங்களும் என் கூட வாங்க, நம்ம டோட்டலாக ஃபிட் பண்ணிட்டு வந்துடலாம், சரிங்களா? கேஸ் நான் வந்து நம்மளுடைய பாஸ் டியூபோட ரேட் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூற்றம்பது ரூபா வந்து ரேட்டு வந்து நான் வாங்கினது, சரிங்களா? ஆனால் இந்த வயரிங் கிட்டு பார்த்தீங்கன்னா அதில் வரல. ஸோ இது ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் நான் வந்து தனியாக வந்து வெளிலேருந்து வாங்கியிருக்கேன், சரிங்களா? இதே வந்து ஆட் பண்ணிக்கங்க, இது இருந்தால் மட்டும்தான் உங்களால் கனெக்ட் பண்ண முடியும், சரிங்களா?
ஓகே, நம்ம வந்து ஃபைனலி நம்ம காருக்கு வந்து சப்வூஃபர் வந்து மாட்டிட்டோம். உண்மையிலே சவுண்ட் குவாலிட்டி சூப்பராக இருக்கு. நான் வாங்கின Purchase Link:Take a look at this வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த பட்ஜெட்டில் நீங்கள் வந்துட்டு ஒரு சப்வூஃபர் வாங்குனீங்கன்னா நான் வாங்கின பிராண்டே வந்து நீங்கள் தேடி வாங்க. நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அந்த லிங்கில் கிளிக் பண்ணி அதே பிராண்டு வாங்க. நிறைய பிராண்ட் இருக்கு, ஆனால் அதெல்லாம் சவுண்ட் குவாலிட்டி இந்த அளவு இருக்குமான்னு நமக்கு தெரியல. நான் வாங்கின பிராண்டு வாங்க, சவுண்ட் குவாலிட்டி உண்மையிலே சூப்பராக இருக்கு. சரிங்களா? நான் அது எங்கே ஃபிக்ஸ் பண்ணேன் அப்படின்னா, திருப்பூர் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து அவினாசி ரோட்லேயே வந்தீங்கன்னா காந்தி நகர் சிக்னல் தாண்டினதுமே ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா கிளாசிக் கார் டெக்கர் அப்படிங்கிற ஒரு ஷாப் இருக்கு. சரிங்களா? எப்படின்னா பெரியார் காலனிக்கு முன்னாடி, காந்தி நகர் தாண்டினோடனே பெரியார் காலனிக்கு முன்னாடி கிளாசிக் கார் டெக்கர் அப்படிங்கிற ஒரு ஷாப் இருக்கு. அங்கதான் நான் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஃபிக்ஸிங் சார்ஜ் வந்து நான் எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணாங்க. சரிங்களா? நமக்கு ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து குறைச்சி வந்துட்டு வாங்கிட்டாங்க. சரிங்களா? எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் நார்மலாக வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு அவங்க சார்ஜ் பண்ணுவாங்க. அவங்கள்ட்ட வந்துட்டு ப்ராடக்ட் இருக்கு, நீங்கள் டேரெக்டாக பண்ணுற மாதிரி தான் நீங்கள் போய் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் எனேபிள் பண்ணுங்க. அப்போ நான் அப்புறம் அடுத்தடுத்து உங்களுக்கு சொல்லுவேன். மீண்டும் இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான வீடியோஸ் வந்துருக்காங்க. Good bye.